கரூர் விடயத்தில் சீமானே சரி என புகழ்ந்து பாராட்டிய Bose Venkat. அண்ணன் seeman அவர்களுக்கு முழுக்க முழுக்க எதிரான ஒரு கொள்கை சித்தாந்தத்தோடு இருக்கவர். வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா திமுகவுக்கு முழு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான் கரூர் விடயத்தில் அந்த இறப்பை வைத்து அரசியல் செய்யாத ஒரே அரசியல் தலைவர் அவர் மட்டும்தான். மீதி அனைவருமே ஏதோ ஒரு வகையில் அரசியல் செய்து கொண்டு தான் இருந்தார்கள். ஆனால் அவர் மட்டும் வந்து அந்த விடயத்தில் ரொம்ப தெளிவான ஒரு ஸ்டாண்டில் இருந்தார். அதற்கு வந்து நான் அவரை பாராட்டியே ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு நேர்காணலில் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய அளவிற்கு தற்போது இணையத்தில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. ஆனால் seeman அவர்களுடைய தலைமை மாண்பு என்ன அப்படிங்கிறது நம்ம சொல்லி தெரிஞ்சுக்கணும் இல்லை, அரசியல் ரீதியான புரிதல் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். எந்த பிரச்சனைக்கு கூட நிற்கணும், எதற்கு விலகி இருக்கணும், எதற்கு எதிராக குரல் கொடுக்கணும்னு அத்தனை விடயங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நடப்பவர் தான் அண்ணன் seeman அவர்கள். ஊடகங்கள் இதை வந்து தீனியாக வைத்துக்கொண்டு எத்தனை முறை அவரை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி கேள்வி கேட்டாலும் கூட சலிக்காமல் அவரை வந்து பார்த்து அதே இடத்துல நின்றுட்டு, இல்லை நீங்கள் இந்த விஷயத்தை தவிர்க்கணும், இதை நீங்கள் கடந்து போகணுங்கிறத அண்ணன் seeman அவர்கள் எவ்வளவு தெளிவாக சொன்னார். எனக்கு தெரிந்து இப்படி ஒரு தலைவரை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு நாள் பேசும்போது அண்ணன் seeman அவர்கள் முதல் எடுத்த உடனே விஜய் அவர்களுக்கும் இந்த மனவேதனை இருக்குங்கிறத பகிர்ந்து அந்த விஷயத்தை கடந்து போகிறதுக்காக பேசி முடிக்கிறாரு. நம்ம இந்த விபத்தை முதல்ல பார்க்கணும், இனி இது நடக்காமல் இருக்க என்ன செய்யணும்னு யோசிக்கணுங்கிறத பதிவு பண்ணுறாரு. அடுத்த முறை மீண்டும் விஜய் அவர்கள் சந்திக்கல, எல்லாத்தையும் பேசும்போது சரி அவன் வரலன்னா என்ன, நான் வந்து பார்க்குறேன் இல்லைங்க, தம்பியை விடுங்க, அண்ணன் வந்து பார்க்குறேன்ல, அது அதெல்லாம் ஒரு விஷயமா பேசணும்னு இல்லை. அப்புறம் ஊடகங்களுக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன், இது மட்டும்தான் செய்தி அப்படின்பது போல தொடர்ச்சியாக இதை பரப்பி மக்கள்கிட்ட ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதுங்கிறது தேவையற்றது. தமிழகத்தில் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குங்கிறத அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான் பேசினாரே தவிர வேறு எந்த ஒரு அரசியல் தலைவரும் பேசல. மீதி எல்லாருமே வந்து ஒரு சில விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசினாங்க சொன்னாங்க. அங்கே ஆதரவு எதிர் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க, அறம் சார்ந்து நிற்கணும். இந்த இடத்துல பிரச்சனை என்னன்னா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர்களுக்கு நிற்கணுங்கிறது தான் பார்க்கணும். விஜய் பக்கம் சப்போர்ட்டாக பேசுனாங்க, அப்புறம் திமுகவை எதிர்த்து பேசுகிறாங்கன்னு இந்த பார்வைங்கிறது தவறானது நமக்கு தோன்றுகிறது. ஆனால் seeman அவர்களுடைய அந்த அறத்தின் வழி நிற்கக்கூடிய அந்த மாண்பு இருக்குல்ல, அதுதான் தமிழ்நாட்டிற்கு தேவையானது. விரைவில் இந்த மாண்புடையவர் தமிழ்நாட்டின் முதல்வராக வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியவாதிகளின் ஒட்டுமொத்த கனவாக இருக்கிறது.